நாங்க இப்ப எங்க நிக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா சொன்னா ராசபாத வீதியில இருந்து ஒரு அஞ்சூறு மீட்டர்ல உள்ள போக வேண்டி இருக்குது. என்ன காரணம்னு சொல்லி பாத்தீங்கன்னா சொன்னா ஒரு வீடு ஒன்று விற்பனைக்கு இருக்குது. ராசபாத மெயின் ரோட்ல இருந்து அஞ்சூறு மீட்டர் தூரத்துல அஹ், ரெண்டரை பரப்பு காணிக்குள்ள ஒரு புதிய வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க அந்த வீடு எப்படி, என்ன விலை, புதிய வீடா பழைய வீடா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அந்த வீட்டை பார்க்கறதுக்கு முதல்ல நீங்கள் இந்த வீடியோல யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. இதான் அந்த வீட்டு இந்த கேட். இந்த வீட்டு அடிக்கு முன்னாடி தான் நீங்க நிக்கிறோம். ஆஹ் ராசபாத வீதியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சூறு மீட்டர்ல இந்த வீடு இருக்குது. வீட்டுக்குள்ள பயந்தர மரங்கள், பலா மாமரம் என பயந்தர மரங்கள் உண்டு. ஆஹ் இது செம்மண் தரக்காணி. ராசபாத வீதி ஆஹ் துயிலுமில்லத்துக்கு போக தேவையில்லை. அதுக்கு போறதுக்கு முதல் ஒரு ஆஹ் இருநூறு மீட்டர் முதல் ஒரு வலது பக்கத்தில் எனக்கு தான் இது இந்த வீடு காணப்படுகின்றது. இது நாங்க பார்த்து கொண்டிருக்கிறது தண்ணி தொட்டி. இது புதுசாக கட்டப்பட்ட பிளாட் போட்ட வீடு ஒன்று விற்பனைக்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கட்டப்பட்ட வீடு. பாருங்க, நான்கு அறைகள் கொண்ட வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த வீடானது ஆயிரத்தி எண்ணூறு சதுர அடி உள்ள வீடாகும். ஆஹ் நான்கு அறைகள் அதன் உட்பட இது வடக்கு வாசல் வீடாகும். எல்லாருக்கும் பொருத்தமான வீடு. மூன்று பக்கம் மதில்கள் உண்டு. இது பின்பக்கம் பாருங்க, மூன்று பக்கம் மதில் உண்டு. அதோடு இந்த வீட்டுக்கு நாங்க உள்ள போவாங்க. இந்த வீடு சம்பந்தமான மேலதிக தொடர்பு நீங்க தொடர்பு கொள்ள விரும்பினா இந்த திரையில தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு அஹ், சகல வீடுகள் யாழ்ப்பாணத்துல வீடுகள் தேவைனாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. கீழே தரையில மாவுள் பதிக்கல, பட் இந்த வீடு ரொம்ப அருமையா நல்ல உயரமா கட்டப்பட்டிருக்கிறது.